அப்பனே எழுந்து வாவென்று அழைத்தான் வந்தேன் வழி காணாது தவிக்கிறேன் வழி காட்டி நீ வழி சொல்ல மாட்டாயா யாரையாது இந்த நடுராத்திரி நடுக்காட்டுல யாரை தேடுற இல்ல யாரையாவது கூட்டியா கண்ணில்லா குருடனுக்கு கோல் கொடுப்பது போல கண்ணுற்ற குருடனுக்கு குரல் கொடுத்தீர்கள் சற்று இப்படி வாருங்கள் நான் ஏன் அங்க வரணும் தேவைப்பட்டா நீ இங்க வா அவர்கள் எங்கிருக்கிறீர்கள் என்பதே தெரியவில்லையே இதோ அவன் கூட வேடம் தான் யாரையாது எனக்கு போட்டே சொல்கிறேன் முதலில் எனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும் நான் பிராணி மலைக்கு போக வேண்டும் நான் அங்க நான் போகணும்